ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயனுள்ள தகவல்னு சொல்லலாம். எங்கள் வீட்டில் நடந்ததை நான் உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ண போகிறேன், ஓகேவா? நான் இங்கே வந்து அடுப்பங்கரையில் ஒரு வேலையை நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாப்பா சவுண்டே இல்லை, என்னடா அமைதியாக இருக்காளேன்னு சொல்லிட்டு நான் வீடு ஃபுல்லாக தேடினேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு சவுண்டு வருது. என்னென்னு பார்த்தோன்னா பீரோல் பின்னாடி போய் ஒளிஞ்சிருக்கா. இது ரொம்பவே ஆபத்தான பகுதி. நம்ம வந்து அந்த சவுண்ட்லாம் பிள்ளைங்க இருந்து நம்ம மூச்சு திணறி பிள்ளைங்களுக்கு எதாயிட்டு ஆகிடும். அதனால் பிள்ளைங்களை இந்த மாதிரி பகுதியில் வந்து விடக்கூடாது. நான் வந்து என் வீட்டுக்காரர் ஈவினிங் வந்த உடனே பீரோவில் வந்து செவுத்தோடு ஒட்டி போடணுன்னு இருக்கேன். இது வரைக்கும் அவள் போனதே இல்லை. அதனால் வந்து ரொம்ப ஒட்டி கிடந்தோன்னா தூசி ரொம்ப படியுது அப்படி இதுனா அடிக்கடி தூசி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நான் ஊட்டி போட்டிருந்தேன். இவ வந்து இப்படி போனோன்னே எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிட்டு, ஐயோ இதே மாதிரி யார் வீட்லேயும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் உடனே இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். என்னடா இப்படி நடந்திருக்கு, உடனே செல்லு தூக்கி வீடியோ எடுத்துருக்கலாம்னு யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா வந்து அவளுக்கு வந்து அது ஒன்றும் செய்யலைன்னு எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். சரிங்களா? இந்த மாதிரி யார் வீட்லேயும் நடக்காமல் பிள்ளைங்களும் கவனமாக பார்த்துக்கிடணும். அங்கே போகாத பாப்பா, அங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவள் எப்படி அழுவுறான்னு பாருங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாப்பா எப்படி அழுகுறான்னு சொல்லிட்டு பாருங்கள். ஓகே, பாய். ரொம்ப அழுதுகிட்டே இருந்தால் அவள் எப்படி அழுகுறான்னு பாருங்கள். அரட்டினதுக்கு இந்த அளவு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.